அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவுங்க. எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பெருக்க முன்னிட்டு ஒரு முக்கியமான ஒரு தாந்திரிக முறை குறித்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கி நான்கு திசைகள்லேருந்தும் பணம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே ஆடிப்பெருக்க முன்னிட்டு நான்கு வீடியோக்கள் வந்து தொடர்ந்து ரெண்டு நாட்களாக வந்து போட்டுட்ருக்கிறேன். தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் மற்றும் வாங்க வேண்டிய பொருட்கள் குறித்து ஒரு வீடியோட சொல்லியிருந்தேன். குளிக்கும் தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து குளிங்கன்னு சொல்லி ஒரு தனி பதிவு போட்டிருந்தேன். இவை தவிர ஏற்ற வேண்டிய தீபம் குறித்தும் ஒரு தனி பதிவு வந்து கொடுத்துருந்தேன். மேலும் நம்ம வீட்டில் தெளிக்க வேண்டிய ஒரு தண்ணீரை குறித்தும் வந்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். மொத்தம் நான்கு பதிவு போட்டிருந்தேன். நாலுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முறைகள் குறித்து தான் சொல்லியிருந்தேன். நாலுமே சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் அந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். சரி, இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். இப்போ ஆடி பெருக்கு அன்னைக்கு நம்ம என்ன பண்ணினாலும் அது வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் அன்னைக்கு குண்டுமணி தங்கமாவது வாங்குறது, இல்லை வெள்ளியில் ஒரு காயினாவது வாங்குறது அப்படிங்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அட்சய திருதியைக்கு நிகராக வந்து இந்த நாளை வந்து சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு எல்லாராலையும் தங்கம் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடியவங்க இந்த பொருட்களை மட்டும் வாங்கிட்டு நீங்கள் பூஜை அறையில் வச்சு இந்த வருஷம் என்னால் இதை தான் வச்சு வழிபாடு செய்ய முடியும், ஆனால் அடுத்த வருஷம் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நான் நிறைய தங்கமும் வெள்ளியும் வச்சு வழிபாடு செய்யும் அளவிற்கு எனக்கு நல்ல வருமானத்தை கொடுங்க, நல்ல செல்வ வளத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக காவிரி தாயானவங்க நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருவாங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிலை பாக்கு, மஞ்சள் தூள், நெய், இவ்வளவே தான். இந்த மூன்று பொருட்களையும் வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வைங்க. வைக்கும்போது ஒரு பஞ்ச பாத்திரத்துலேயோ இல்லை ஒரு டம்ளர்லேயோ வந்துட்டு தண்ணீர் வச்சு காவேரி தாயை மனசில் நினச்சிட்டு நான் சொன்ன மாதிரி வேண்டிக்கிட்டீங்கும்போது அடுத்த வருஷம் ஆடி பதினெட்டு அப்படிங்கும்போது நல்ல உங்கள் வீட்டில் தங்கம் வந்து சேர்ந்துருக்கிறத நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. நீங்கள் தங்கமே வாங்கினாலும் மறக்காமல் இந்த மூணு பொருளையுமே வாங்கிட்டு வந்து வைங்க. இதை வச்சு தான் நம்ம ஒரு பரிகாரம் வந்து இப்போ செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்தை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. எந்த நேரத்தில் செய்யணும்னு கேட்டிங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இதுக்கு நீங்கள் எந்த ஒரு டைமிங்குமே பார்க்க தேவையில்லை. ஒரு சில பரிகாரங்களை எல்லாருக்கும் தெரியும்படி செஞ்சோம் அப்படின்னாலே பலன் கிடைச்சிரும். ஆனால் ஒரு சில பரிகாரங்கள் யாருக்கும் சொல்லாமல் ரகசியமாக வந்து செய்யும்போது தான் அதனுடைய முழுமையான பலன் வந்து கிடைக்கும். அப்படிப்பட்ட ரகசிய பரிகாரங்கள்னு சொல்லி நிறைய நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். அது செய்த நிறைய சகோதரிகளுக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைச்சிருக்கு. அப்படி பார்க்கும்போது இப்போ நான் சொல்கிறதும் பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாமல் நீங்கள் ரகசியமாக செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் தான். அதாவது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியலாம், ஆனால் மற்றவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் இதை சொல்லக்கூடாது. இப்படி ஒரு பரிகாரம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். ஆனால் இதை நீங்கள் செஞ்சு தான் உங்கள் வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாச்சு அப்படிங்கிற ரகசியத்தை மட்டும் நீங்கள் சொல்லக்கூடாது. சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இப்போ வந்து நான் உங்களைய மூன்று பொருட்கள் வந்து வாங்கிட்டு வர சொன்னேன் இல்லையா? வெற்றிலை பாக்கு, நெய், மஞ்சள் தூள், இது மூணையும். இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா பூஜையெல்லாம் செஞ்சு முடித்த கையோட உங்களுடைய நிலைவாசல் கதவு இருக்குது பாருங்க, அதனுடைய உள்புறம், அதாவது இப்போ ஹாலிலேருந்து பார்க்கும்போது இப்போ டோர் க்ளோஸ் ஆயிருந்ததுன்னா எப்படி இருக்கும் அந்த இடம், அதாவது கதவின் பின்புறம். இப்போ நம்ம வெளியிலேருந்து உள்ளே வந்தோம் அப்படிங்கும்போது உள்ளே வந்து லாக் பண்ணுவீங்க இல்லையா, அப்போ உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதுதான் அந்த இடத்துல தான் நம்ம இப்போ ஒரு குறிப்பிட்டதை வந்து நம்ம எழுத போகிறோம். அதனால் அந்த இடத்த வந்துட்டு நீங்கள் சுத்தம் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெளியில் வந்துட்டு நம்ம வரைவோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது எல்லாத்தினுடைய பார்வையிலையும் வந்து படும். இது வந்து ரகசிய பரிகாரம்னு சொல்லிட்டு மற்றவங்க பார்வைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அதனால தான் கதவினுடைய பின்புறம் வந்து நம்ம இதை வரைகிறோம். இந்த இடத்த நீங்கள் சுத்தம் பண்ணிக்கோங்க. அடுத்து சின்னதாக வந்துட்டு ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இதில் இப்போ நீங்கள் புதுசாக வாங்கிட்டு வந்தீங்க பார்த்தீங்களா மஞ்சள் தூள், இந்த மஞ்சள் தூளை வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து கொட்டிக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த நெய் புதுசாக வாங்கிட்டு வந்தீங்க இல்லையா, அந்த நெய்யை வந்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம். இப்போ வந்துட்டு நீங்கள் புதுசாக இந்த மஞ்சள் தூளோ நெய்யோ உங்கள் வீட்டில் வாங்கி வைக்கலன்னா நாங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா உங்கள் வீட்டில் நெய்யும் மஞ்சள் தூளும் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அதையே கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இப்போ இதை நல்ல ஒரு பேஸ்ட்டு மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்து வெற்றிலை இருக்குது இல்லையா, இந்த வெற்றிலையை வந்துட்டு நல்லா போட்டு கையிலேயே கசக்குங்க. இப்படி கசக்கும் போது பார்த்தீங்கன்னா அதிலிருந்து சாறு வந்து வரும். இந்த வெற்றிலை பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே பார்க்கப்படுது. மேலும் மஞ்சள் தூள், நெய் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் அம்சம்தான். அதனால் இந்த மூணு பொருளும் நம்ம ஒன்றா சேர்த்த போகிறோம். ஏன்னா இந்த மூணும் தனித்தனியாக இருக்கும்போதே அற்புதமான பலன்களை கொடுக்குங்கும்போது இங்கே ஒரு சேர நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் அதி அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும்னே சொல்லலாம். இப்போ அது வெற்றிலையிலேருந்து ஒரு ரெண்டு சொட்டு சாறு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கர் இருக்கு இல்லையா, அதில் தொட்டு ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரத்தை நீங்கள் எழுதணும். இப்போ ஸ்க்ரீனில் வந்து காட்டுறேன், இது பாருங்கள். உங்களுக்கு வந்து தமிழ் எழுத விருப்பம்னா தமிழ் எழுதுங்க, இங்கிலீஷில் எழுதுறதுனா இங்கிலீஷில் எழுதிக்கோங்க. இல்லை நீங்கள் வேறு மொழிக்காரங்க அப்படிங்கும்போது உங்களுடைய மொழியில் இந்த ஸ்ரீம்ங்கிறத நீங்கள் எழுதிக்கோங்க. அதுக்கு பக்கத்துலேயே இப்போ காட்டுற இந்த சிம்பலையும் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது பற்றி நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும் இது எதற்கான சிம்பல் அப்படிங்கிறத. இதையும் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ மீதி இருக்கிற அந்த கொஞ்சம் கொஞ்சம் பேஸ்ட்டை உங்களுடைய இடது உள்ளங்கையில் நல்லா வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. குறிப்பாக சொல்லணுன்னா உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை பயன்படுத்தி இந்த இடத்துல நீங்கள் இப்போ கதவுல எழுதுன அதே ஸ்ரீங்கிற பீஜ மந்திரத்தையும் அதே பணவசிய சிம்பலையும் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. உங்களால் நாள் முழுக்க உங்களுடைய கையில் வரைஞ்சிருக்கிற இந்த பீஜ மந்திரத்தையும் சிம்பலையும் எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை வந்து பாருங்க. இப்போ கதவுல வரைஞ்சிருக்கிறோம் இல்லையா, இது வந்து அப்படியே இருக்கட்டும். இதை வந்து நீங்கள் தினமும் காலையில் தூங்கி எழுந்ததும் கதவு திறப்பீங்க இல்லையா, அப்படி கதவை திறக்கும்போது ஒரு முறையாவது அங்கே நின்று அந்த ஸ்ரீங்கிற பீஜ மந்திரத்தையும் கீழே இருக்கிற அந்த சிம்பலையும் வந்து பார்த்துட்டு அதன் பிறகு திறங்க. அடுத்து நிறைய சகோதரிகளுக்கு சந்தேகம் வரும். இப்போ ஒரு கதவு இருக்கிறவங்க ஒரு பக்கம் வந்து வரைஞ்சிக்குவாங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நிலைவாசல் பார்த்தீங்கன்னா ரெண்டு கதவு, அப்போ ரெண்டு கதவுலேயும் நாங்கள் வரையணுமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நீங்கள் ரெண்டுலேயும் வரைகிறதும் நல்லது தான். இல்லைன்னா நீங்கள் எந்த கதவு டக்குன்னு பார்க்குற மாதிரி உங்கள் பார்வை படுமோ அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. மொத்தத்தில் தினந்தோறும் நம்ம காலையில் கண் விழிச்சதும் கதவை திறக்கும் போது மங்களகரமான அதிர்ஷ்டம் தரக்கூடிய இந்த வார்த்தையவும் இந்த சிம்பலையும் வந்து நம்ம பார்க்கணும். இதன் மூலமாகவே நமக்கு பணவரவில் இருக்கிற தடைகள் நீங்கி பணவரவு அதிகரிக்கும். இதன் மூலமாக ஏற்படக்கூடிய அதிரடி பணவரவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கும்போது நீங்கள் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை நிலைவாசல் பூஜை செய்வீங்க இல்லையா, அந்த சமயத்தில் இதே போலவே கதவின் பின்புறம் நான் சொன்ன இந்த வார்த்தையும் இந்த சிம்பிளையும் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் பூஜை அறையில் நீங்கள் சாம்பிராணி ஊதுபத்தி இதெல்லாம் காட்டும்போது இந்த சிம்பலுக்கும் இந்த பீஜ மந்திரத்துக்குமே காட்டுங்க. இன்னும் வந்து அது அதிகமான பலன் கொடுக்கக்கூடியதாக மாறும். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாத அதே சமயத்தில் சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகிறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.